கரூர் மாவட்டத்தில் 2023இல் மல்லம்பாளையம் மற்றும் நன்னியூர் மணல் குவாரிகளில் ஒன்றிய அரசினுடைய அமலாக்கத்துறை சோதனைக்கு பின்பு இங்கு ஒரு மணல் குவாரியோட கரூரில் கிடையாது. ஆனால் தொடர்ந்து தினமும் பல நூற்றுக்கணக்கான லாரிகளில் ஆளுகின்ற கட்சியினர் காவல்துறையின் துணையோடு தொடர்ந்து மணல் கொள்ளையில், அதுவும் ஆற்றுக்குள்ளே ஜேசிபி வாகனத்தை வைத்து டிப்பர் லாரிகளில் மணல் எடுத்து கொள்ளையடித்து வந்தார்கள். இது தொடர்பாக பல முறை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், இங்கு இருக்கக்கூடிய வருவாய்த்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு புகார் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை. இது தொடர்பாக மாதாந்திர விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் தொடர்ந்து புகார் கொடுத்தும் கனிம வளத்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு காவிரியாறு பாதுகாப்பு இயக்கம் மற்றும் பல்வேறு இயக்கங்கள் சார்பில் திருச்சி சரக காவல்துறை துணைத் தலைவர் டிஐஜி வருண்குமார் அவர்களை நேரில் சந்தித்து இந்த ஆதாரங்களை கொடுத்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை தெரிவித்தும், ஏற்கனவே திருச்சி சரக டிஐஜியாக இருந்த பாலகிருஷ்ணன் அவர்கள் 2019-20 காலகட்டங்களில் எவ்வாறெல்லாம் நடவடிக்கை எடுத்து சட்டவிரோத மணல் கொள்ளையை தடுத்து வந்தார் என்பதையெல்லாம் தெரிவித்து வந்தோம். அந்த அடிப்படையில் திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் அவர்கள் ஒரு சிறப்பு படை அமைத்து கடந்த 10 நாட்களாக சட்டவிரோத மணல் கொள்ளையின் மீதான தேடுதல் வேட்டையை நடத்தினார்கள். அதன் விளைவாக கடந்த 5ஆம் தேதி அன்று அதிகாலையில் சட்டவிரோதமாக மணலை அள்ளிய 26 டிப்பர் வாகனங்களை பிடித்தார்கள். அதில் 10 பேர் மீது வழக்கு போட்டு கைது செய்துள்ளார்கள். மேலும் அந்த 26 டிப்பர் வாகனத்தோடு 3 கார், ஒரு லேப்டாப், 4 அரசினுடைய முத்திரையோடு கூடிய சீல்கட்டை, அது மட்டுமல்லாமல் 100க்கு மேல ஓலோகிராம் மற்றும் ட்ரிப்சீட் புத்தகம் ஒன்று என பலவற்றை பறிமுதல் செய்து 2.26 லட்சம் ரூபாய் பணத்தையும் கைப்பற்றியுள்ளார்கள். இது மிகுந்த அதிர்ச்சியை தருகிறது. காரணம், அரசாங்கத்தில் அரசுக்கு மாற்றா இங்க ஒரு கலெக்டர் இருக்காரு, இங்க ஒரு எஸ்பி இருக்காரு, இங்க ஒரு மைன்ஸ் ஏடி இருக்காரு. ஆனா அவங்களுக்கு மாற்றாக மணல் மாஃபியாக்கள் ஒரு மாற்று அரசாங்கத்தையே நடத்தி வந்திருக்கிறார்கள். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஒரு பேரலல் ஸ்டேட் இங்க வந்து நடந்திருக்குது. எனவே ஏற்கனவே சட்டவிரோதமாக மணல் கொள்ளையில் ஈடுபட்டால் அவர்கள் மீது குண்டர் சட்டம் போடலாம் என்று தடுப்பு காவல் சட்ட பிரிவில் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் இந்த மணல் மாஃபியா மணல் கொள்ளையில் ஈடுபட்ட நபர்கள் அனைவரின் மீதும் குண்டர் தடுப்பு காவல் சட்டம் தடுப்பு சட்டம் என்ற வகையில் தடுப்பு காவல் சட்டத்தை தமிழ்நாடு அரசு சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் போட வேண்டும் என்று கோரி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுக்கின்றோம். இன்று காலையில் கூட முன்னாள் அமைச்சர், ஏற்கனவே மணல் கொள்ளைக்கு துணை நின்று வந்த விஜயபாஸ்கர் கூட சாலையில் சென்ற சட்டவிரோத மணல் லாரியை, டிப்பர் லாரியை பிடித்து அரசுக்கு ஒப்படைத்துள்ளார். முந்தா நேற்று பிடிக்கிறாங்க, போன வாரம் பிடிக்கிறாங்க 26 லாரியை. ஆனா மணல் கொள்ளை என்பது தொடர்ந்து நிக்கல, தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்குது. எனவே குண்டர் சட்டம் போன்ற சட்டங்களை போடாவிட்டால் இங்கு காவிரி ஆற்றை நம்பி இருக்கக்கூடிய காவிரி கரையோரம் இருக்கிற அத்தனை விவசாயிகளுடைய நிலத்தடி நீதாரம் அழிந்து விட்டது, குடிநீர் ஆதாரம் அழிந்து விட்டது, விவசாயம் அழிந்து விட்டது. ஏற்கனவே IIT போன்ற பேராசிரியர்கள் ஆய்வு செய்து காவிரி ஆற்றில் மிக அதிகமாக மருத்துவ கழிவுகள் வருகிறது. அதன் விளைவாக இங்கே புற்றுநோய் மற்றும் பல்வேறு விதமான மலட்டுத்தன்மை உட்பட பல்வேறு நோய்கள் வருவதாக அறிக்கை கொடுத்துள்ளார்கள். இன்று கூட முன்னாள் அமைச்சரும் கரூர் சட்டமன்ற உறுப்பினரும் வாங்கலில் மலட்டுத்தன்மை கண்டறிவதற்கான முகாமை, தவறாக சொல்ற புற்றுநோய் கண்டறிவதற்கான முகாமை இன்று இந்த நேரத்தில் தொடங்கி வைத்துக் கொண்டுள்ளார்கள். என அது மட்டுமல்ல, இதுங்க மருத்துவ இது கொடுத்தது. அது மட்டுமல்ல, காற்று மாசுபாட்டால் பள்ளியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட டைப் 2 சுகர் வருகிறது என்று சொல்லி டெல்லியில் இருந்து CBSE கல்வி இயக்குநரகம் அத்தனை பள்ளிகளில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சர்க்கரை நோய் பரிசோதனை பயிற்சி சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே உடல் உழைப்பில் ஈடுபடாத நபர்களுக்குத்தான் சர்க்கரை நோய் வரும் என்பார்கள். தற்போது உணவு முறையால் சர்க்கரை நோய் வருவதாக சொல்கிறார்கள். காற்று மாசுபாட்டால் எதிர்கால தலைமுறையாக மாற வேண்டிய 5 வயது குழந்தைக்கு கூட சர்க்கரை நோய் கண்டறிய முகாம் நடத்த வேண்டிய அவல நிலையில் இன்று நம்முடைய நாடு தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே மணல் கொள்ளை என்பது மணல் கொள்ளை மட்டுமல்ல, அது சுற்றுச்சூழலை அழிக்கக்கூடியது, மக்களின் வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடியது, குழந்தைகளுடைய உடல்நலத்தை கூட அழிக்கக்கூடியது. எனவே இதை உடனடியாக தடுத்து நிறுத்த கொள்ளையடித்தவர்கள் மீது குண்டர் சட்டத்தை போட வேண்டும் என்ற கோரிக்கையோடு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திக்கிறேன்.